இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கறோம்னாக்க, சேலத்துலேருந்து வீரப்பூர் பெரிய காண்டியம்மன் கோயிலுக்கு போகிறோம். சின்னண்ணன் பெரியண்ணன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நாமக்கல் பக்கமாக வந்துட்டோம். நாமக்கலுக்கு இதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. ம் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு லொக்கே நாமக்கல் ரோடு இது.
கரூர் ரோடு.
நாமக்கலுக்கு அந் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. கரூர் போகிற ரோடு. நாமக்கல் விட்டு தாண்டி மேம்பாலம் ஏறிட்டு இருக்கோம். இது பாருங்க, ரக்கை, காத்தாடியோட ரக்கை இது. எத்தா சோட்டு இருக்கு பாருங்க. நாமக்கல் கோர்ட் இது.
மறுநாள் வர்றாங்கல்ல,
கரூர் மணல் அள்ளுறாங்கல்ல அந்த இது ஆறு, கரூர் ஆறு.
நான் மேட்டூர் தண்ணி வந்து கலக்கிற இடம்.
மேட்டூர் தண்ணி வருமாங்க, மேட்டூர் தண்ணி வருமா?
ம்
ஆனா வறண்டு போய் கிடக்கு இங்க. தண்ணி இல்லை, அவ்வளோக்கு தண்ணி இல்லை, சுத்தமா இல்லை. இந்த சைடு அமராவதி ஆறு. கரூர் கோர்ட்டு, கரூர் கோர்ட்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குறோம்னா லந்தக்கோட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது மயிலம்பட்டிக்கு. பாருங்க எவ்வளோ இதுன்ட்டு.
இருந்து பாதுகாக்க வேணும் அம்மோ.
எந்த முகம் போனாலும் நடுவம் நேராமே குடும்பம் அறியாமே குரல வந்து திட்டாமே நடுவம் அறியாமே சிறு வயது இளங்குட்டி வைத்தவளோ ஒல்லும் சிறு வயது இளங்குட்டி வைத்தவளோ தானம் பழமோ நல்ல வெள்ளம் பச்சரிசி மந்தம் பழமோ மரப்பழமே கண்ணி இழந்திட்டு கழுத்தளவு இருந்தாலே மாலை இழந்திட்டு மாகளவு இருந்தாலே தாயே மகிழ்ச்சி செல்லாண்டி
நாகமலக்கண்ணியோ நாவில் குடியிருந்து சோகமலக்கண்ணியோ வந்தலில் குடியிருந்து வையமலக்கண்ணிகளோ வந்தோதவி வகையாளி
கன்னிமார் சாமி. நீ என்ன சொன்ன? உன்ன நல்லத்தங்கா சாமி.
நாயகமே முருகோ சரஸ்வதியே வேணமுக்கு முன்பிறந்த
கன்னிமார் என்ன?
கன்னிமார் ஏழு கன்னிமாருதா?
ஏழு கன்னிமாரு அதுதான் சொன்னாங்க.
அப்படியே எல்லாம் உட்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் இந்த கதை நடக்கும். அனைவரும் பொறுமையாக உட்கார்ந்து இந்த
ம்.
நாட்டிலதான் ஆனந்த பொன்னிவள நாட்டத்தாமரைய நாச்சி இந்த ஆனந்த குன்னுடைய ராச மன்னனே ஆண்டு வந்தோம்.
நாளையிலே
அம்மா மாதத்திலே தாயே மூன்று மாலை
மூன்று மாலை
மூன்று மாலை
அம்மா
வருதரண்டோ தாயேகள் மாறிய
மாசத்திலே ஆமா மூன்று மாலை
மூன்று மாலை
மூன்று மாலை
ஆமாமோ.
வருடண்டே ஆமா கல்மாரியே
ரௌராமே
ராமே
ரௌராமே
அம்மா
தம்மாளே சாமி வேயிலங்கே
நீதி நல்லோ நீதி நவுராமே ராமே அம்மாளே நாட்டினமே இதங்கே
ஆமாமோ
மகட பொன்னி மகட பொன்னி வளநாடே
மண்போட்டா மண்போட்டா பொன்விளையே பொன்விளையே
வீடியோ எடுக்கிறது எப்படின்னு பொன்விளையே நாட்டிலே
வீடியோ ஏதாவது கேமரா.
மகட ஒண்ணி மகட ஒண்ணி வளநாடே.
இப்படி ஆனை கட்டி தாம்பாடு அழகு பண்ணி வளநாடு.
கட்டி தாம்பாடு வங்க வண்டி வளநாடு.
ஆ ரெக்கார்டு அழுத்துங்க
மண்ணெடுத்து போட்டாலே பொன்னா விளையும்மா.
அழுத்துங்க.
மாநகராரி.
டைம் எங்க உழுவுது உழுவுது.
அப்படி இருந்த நாளையில தானே இந்த பொன்னி வளநாட்டுல தானே
பிடிங்க பிடிங்க.
ஆமா.
அறுத்தடவன் களப்பாடு கொண்டு வந்து சேர்த்தி நெல்லேற வெள்ளறையா தானே பிரிச்சு அந்த அடுத்த அறுவடை செய்திகளுக்கெல்லாம் தானே கூலி நாளி சரியாக அளக்கணும் என்று சொல்லி உன்னுடைய அக்கவுண்டன் தாமரவத்தினி என்ன வித அளந்தார்களோ அந்நேரம்
ஆமா.
இந்த கவனம் டார் பாட்டு போகிறது, கவனம் டார் பாட்டு போகிறது.
அம்மின்னைக்கு அங்கோலி அஞ்சு வல்லோ அஞ்சு வல்லோ அங்க வெங்கோலி மூன்று வல்லோ மூன்று வல்லோ
அஞ்சு வல்லோ அஞ்சூரி அஞ்சு வல்லோ அஞ்சு வல்லோ
கோலி மூன்று வல்லோ மூன்று வல்லோ அம்மா கோலி குறையாமே குறையாமே அங்க
ஐயா கூலி நல்லோ உரையாமே உரையாமே அங்கே நரநாரி நாளந்தா நாளந்தா
அங்க சபையரங்கோ குறையாமே குறையாமே அங்க சத்தியங்கோ ரவுராமே ரவுராமே
அங்கே சபையோரையாமே.
போகிறதுங்களா? போய் சாமி கும்பிட்டு போகிறதுங்களா?
ம்
போகிறதுங்களா?
ம் வீரப்பூர் மணப்பாறை. உனக்கு பிடிச்சது உனக்கு பிடிச்சது நடக்குது கூத்து.
என்னது என்ன? ஆ இன்னும் ஆட்டமா இல்லை யாருமே.
ம் ரேடியோவில் போட்டு விட்டுக்கிறாங்களா இல்லை?
பார்க்கலாமா?
பதினஞ்சு எழுபத்தஞ்சு ராஜ சேதுபதி. இருபத்தி மூணு இருபத்தொன்னு கபேல்தாஸ். நானூத்தி முப்பத்தி மூணு அருண்குமார். நானூத்தி எழுபத்தி ஏழு கார்த்திகேயன். எட்டு இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு செல்வகுமார். பத்தொன்பது அறுபத்தி ரெண்டு சேசாரி.
பத்தொன்பது அறுபத்தி ரெண்டு ஆப்ஷன் இருக்கீங்களாம்மா? வாங்க வாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு குணசேகரன். எட்நூத்தி எண்பத்தி ஒன்று டேவிட் மோகன்ராஜ்.
மேலும் காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்,
டேவிட் Anthonyraj
இந்த வாகனங்களை உங்களிடம் அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
option Dineshkumar Thiruvarur
மண்டபப்படிக்கு முன்னாடி இந்த வண்டிகளை எடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
K K Nagar inspector அவங்கள்ட்ட ரிப்போர்ட்டு காலையில நைட்டு ரெண்டு மூணு மணி ஆயிரும். நாளைக்கு மதியம்.
இது என்ன நிகழ்வுன்னா, இது வந்து பெரியகாண்டி அம்மன் கோயிலிருந்து குதிரையும் யானை வாகனத்தையும் எடுத்துகிட்டு வந்து கோயிலை சுற்றி வந்து இந்த கோயில் தலைவருங்க இவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் சிறப்பு செய்கிற மாதிரி கோயில் மண்டபத்தில் பக்கத்தில் வச்சு அவங்களுக்கெல்லாம் சிறப்பு செய்கிற மாதிரி செய்கிறதுக்கு கோயில் குதிரையும் யானையும் சுற்றி வந்து அங்கே வச்சு இதெல்லாம் ஒரு ச இது மாதிரி செய்வாங்க, சம்பிரதாயம் மாதிரி செய்வாங்க, அவங்களுக்கு பெருமிதம் படுத்துகிற மாதிரி. அந்த நிகழ்வு தான் இது. இது வந்து கோயில் சுத் இப்போ முஞ்சேரி பிஞ்சேரி போயிட்டு வந்துட்டுருக்கு. இது நைட்டில் பண்ணினதுனால அவ்வளோக்கு ஷூட் பண்ண முடியல. நாங்கள் நைட்டு போனதுனால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்துருக்கிறேன், அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் நைட்டு சாமி கும்பிட்டு விடிஞ்சு எல்லாம் எல்லா கோயில்லையும் சாமி கும்பிட்டு விடிஞ்சு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே எல்லாமே நல்லா இருந்துச்சி. கூத்து விட்ருந்தாங்க, நாடகம் விட்ருந்தாங்க, இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்துச்சி. அது எல்லாமே பார்த்தோம், நல்லா இருந்துச்சி. இன்றைக்கி மக்கியா நாள் தான் படுகளம், அதை வந்து பார்க்க முடியல. அதுதான் நல்லா சிறப்பாக இருக்குமா. அதனால் அன்றைக்கெல்லாம் கூட்டம் செம கூட்டமாக இருக்கும். அதனால் இது மட்டும் சா சாமி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிக்கிட்டோம். இது பாருங்கள், யானை வாகனத்தில் சாமி இருக்குது, மேலே தேர் கட்டிகிட்ருக்காங்க. அது வந்து மக்கியா நாள் கிளம்பும் தேர் இதெல்லாம். அவ்வளோதான், சாமி கிளம்பிடுச்சு.
அன்னமார் சுவாமி வீர மகாமுனிவினாலே காணிக்காக கொடுத்து வந்திருக்கின்றார்கள். ஆயார் வீரபூர் பெரியதேறு கன்னி மாறுதாய,
வீரப்பூர் பெரியதே கன்னி மாறுதாயே,
வீரப்பூர் பெரியதேறு கன்னி மாறுதாய,
வீரப்பூர் பெரியதே கன்னி மாறுதாயே,
ஐயா விற்படக சோழினங்கள் கன்னி மாறுதாய,
விஸ்வரக ஜோடியர்கள் கன்னி மாறுதாயே,
அம்மா விற்படக சோழினங்கள் கன்னி மாறுதாய,
விஸ்வரக ஜோடியர்கள் கன்னி மாறுதாயே,
அம்மா வாழ்த்துவது எங்க வரான் கன்னி மாறுதாய,
பத்து எங்க வர கன்னி மாறுதாயே,
ஐயா வரம் கொடுக்க வேணும் அம்மா கன்னி மாறுதாய,
வர கொடுக்க வேண்டுமம்மா கன்னி மாறுதாயே,
ஐயா சொல்லுவது எங்க வரான் கன்னி மாறுதாய,
உள்ளுவது எங்க வர கன்னி மாறுதாயே,
ஐயா சோங்கொடுக்க வேணும் அம்மா கன்னி மாறுதாய,
கொடுக்க வேண்டுமம்மா கன்னி மாறுதாயே,
அம்மா வட்டி பெருக வேணும் கன்னி மாறுதாய,
வட்டி பெருக வேணும் கன்னி மாறுதாயே,
அம்மா பாலு பானை பொங்க வேணும் கன்னி மாறுதாய,
பாழுபான பொங்க வேணும் கன்னி மாறுதாயே,
ஐயா பாலு பானை பொங்க வேணும் கன்னி மாறுதாய,
பாழுபான பொங்க வேணும் கன்னி மாறுதாயே,
அவர்கள் மாடா விளக்கெரிய கன்னி மாறுதாய,
மாடா வேலைக்கறி கன்னி மாறுதாயே,
அம்மா மக்கள் எல்லாம் தமிழ் படிக்க கன்னி மாறுதாய,
மக்கள் எல்லாம் தமிழ் மொழிக்க கன்னி மாறுதாயே,
அம்மா கூட விளக்கெரிய கன்னி மாறுதாய,
கூட வேலைக்கரிய கன்னி மாறுதாயே,
அம்மா குழந்தையெல்லாம் தமிழ் படிக்க கன்னி மாறுதாய.
ஒரு நல்ல கொடுக்க கன்னி மாறுதாயே.
ஆதி பெரியக்காண்டியம்மன் அன்னமார் சுவாமி வீர மகாமணி கிருபையாலே அவர்களது குடும்பம் பட்டி பெருகி பாலாற செல்வாக்காக ஆதி பெரியக்காண்டியம்மன் பெத்தாளகம்மன் பெரியகம்மன் எப்படி வளர்ந்ததோ அதே போல வாழையடி வாழையாக வாழ்கை வளர்கை நமத்திருக்கின்ற பெரியக்கா.
இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, பெரியகாண்டி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கருப்புசாமி கோயில், முனீஸ்வரன் கோயில்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் இங்கே தான் கெடாயெல்லாம் வெட்டுறாங்க. அங்கே வேண்டிக்கிட்டோம்னாக்க இங்கே தான் வந்து கெடாயெல்லாம் காவு கொடுக்கணும். அதை தான் பார்க்குறீங்க. பெரிய முனி சின்ன முனி இவங்க இருக்காங்க. அப்புறம் வடபுரி கோயிலுக்கு போகிற சாமி சிலையும் மாட்டு மேலே இவங்க உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது, அதுவும் இருக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு.
பூ வாங்கிக்கலாங்களா?
தா இந்த இதெல்லாம் பாரு, ஆடு இதெல்லாம் வச்சு இது பன்னி இதெல்லாம் வச்சு கும்பிட்றதாட்டாங்க. இது பாருங்க, பெரிய மணியாக கட்டி விட்ருக்காங்க. இங்கே தான் கெடா வெட்டுவாங்க.
வாங்க.
முனீஸ்வரனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் பாருங்க, பெரிய மணியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.